இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ganesh sasikala YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, காலை வணக்கம்.
ரொம்ப காலை வணக்கம்.
மகிழ்ச்சி,
மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழக அரசு உங்களுக்கு திருக்குறள் நெறிபரப்பும் தகமையாளருங்கிற ஒரு விருது அறிவிச்சிருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
அதை நம்ம செய்தியை கேள்விப்பட்டு உங்களை பார்க்கறதுக்கு வந்தேன் நான்.
ரொம்ப ரொம்ப நிறைந்த நெஞ்சம் நிறைந்த மகிழ்ச்சியாக இருக்குங்க. வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்கள் ஒரு 15 ஆண்டு காலமாக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருக்குறள் மாணவர்களுக்கு திருக்குறள் வகுப்பளித்து வகுப்பெடுத்து திருக்குறளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் ஆண்டுதோறும் ஒரு வாலறிவன் குறளடி கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வார வாரம் ஆண்டு விழா நடத்தி அதையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தமிழ் வழியாக திருமணங்கள் நடத்திக்கிட்டு வர்றீங்க. நீங்கள் உங்கள் உழைப்புக்கெல்லாம் சேர்ந்து இந்த பரிசு கிடைச்சிருக்குன்னு நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்.
ஆமாங்க,
எங்களுக்கு தமிழக அரசு அது முதல்வர் கையால் நீங்கள் நம்ம திருவள்ளுவர் வள்ளுவம் போற்று வெள்ளி விழா அன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியில் நீங்கள் விருது வாங்க போகிறீங்க.
வள்ளுவம் போற்றுதல் வெள்ளி விழா நிகழ்வு.
அதை நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு ஐயா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் பணி தொடரணும்.
நிறைந்த மகிழ்ச்சி,
உங்கள் அறிவு உலகம் வந்து அறிவு வந்து இந்த எங்கள் எல்லா மக்களுக்கும் பயன்படணும், தமிழக மக்களுக்கெல்லாம் பயன்படணும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நிறைந்த நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
இந்த புத்தாண்டு உங்களுடைய செய்தியை சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன என்ன பண்ண போகிறீங்க, எப்படி எப்படி இந்த தமிழ் உலகத்தை தமிழ் பரப்புறதுக்காக செய்திகளை பரப்ப போகிறீங்கிறத எங்களுக்கு சொன்னால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
நிறைந்த மகிழ்ச்சி. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறேன் என்கிறது வள்ளுவம். அதுதான் நிறைவேறி இருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன், மகிழ்கிறேன். உண்மையிலேயே இது எனக்கு கிடைத்த விருது என்பதை விட இளங்குமரனார் எனக்கு கொடுத்த கொடை என்றுதான் நான் இதை நிச்சயமாக சொல்வேன். காரணம் என்னவென்றால், எனக்கு திருக்குறள் வகுப்பெடுக்க வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் தொடக்கத்தில் இல்லை. திருக்குறள் மீது பற்றாளனாக இருந்தேன். உலகத்தமிழ் கழகம் என்னை அழைத்து ஒரு திருக்குறள் வகுப்பை நீங்கள் நடத்துவீர்கள், உங்களால் நடத்த முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்தார்கள். அப்படி ஒரு 3 திங்கள் அங்கு நடத்தி கொண்டிருந்தோம். ஆனால் சூழலின் பொருட்டு அது முழுமையாக நிகழ முடியாமல் போன காலத்தில் அதற்கு பிறகு ஒரு நண்பர்களிடத்திலே தொடங்கினோம். வட்டம் 24 தொடங்கி ஓராண்டு வரைக்கும் பிறந்த குழந்தைக்கு பெயர் சூட்டாமலே இருந்தோம். முதல் ஆண்டு விழா பொறியியர் கருப்பையா அவர்களுடைய தலைமையிலே இல்லத்தில் நடத்த வேண்டும் என்பதால் எளிமையாகவும் அதே சமயத்தில் வலிமையாகவும் இன்றைக்கு இருக்கிற எல்லா கடப்பாடுகளோடு அதை நடத்தினோம். அந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாகத்தான் அப்பொழுதுதான் முதன் முதலில் இசை குறுந்தகடை வெளியிட்டோம். அதற்கு அடுத்ததாக பள்ளியிலே அனுமதி கேட்டு பள்ளி சுற்றுச்சுவரில் முழுக்க ஒரு 2.5 கல் தொலைவுக்கு திருக்குறளை எழுதியிருந்தோம் சொந்த செலவிலேயே. அதை பார்வையிட்டு விட்டு கல்வித்துறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு அங்கே ஒரு 10 ஆண்டுகள் தொடர்ந்து 10 10 10 நாங்கள் முதன் முதலாக வகுப்பு தொடங்கிய நாள் பள்ளியிலே வட்டம் 10 ஆங்கில மீடியம் பள்ளியிலே.
ஒரு விழுமிய எழுச்சியோடு நடந்த காலம் அந்த காலம், பல்கலைக்கழகம் போல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
காரணம் என்னவென்றால் பெற்றோர்களுக்கு வேறு அல்லல்கள் இல்லை என்பதால் பிள்ளைகளோடு போட்டி போட்டுக்கொண்டு கொண்டு வந்ததோட பெற்றோர்கள் நல்ல தமிழ் காதில் கேட்டு உள்ளே வந்து பெற்றோர்களும் இணைந்து பிள்ளைகளுக்கு இணையாய் போட்டியாய் மேடை ஏறுகிற அந்த காட்சி என்பது இன்றைக்கும் மறக்க முடியாத
ஐயா, நானும் உங்க வகுப்புல கலந்துக்கிட்டு இருக்கேன், நிறைய தடவை கலந்துட்டு இருக்கேன்.
மகிழ்ச்சி வியாபாரம் காட்சி,
நீங்க திருக்குறள் மட்டும் இல்லாம உலக செய்திகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு எல்லா செய்திகளையும் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் இந்த நூலகத்துல ஒரு அருமையான நூலகத்தை அமைச்சிருக்கீங்க. இங்க ஏகப்பட்ட நூல்கள் இருக்கு. இந்த நூல்கள்லாம் பல பேர் எடுத்து படிச்சுக்கிட்டும் பயன்பெற்று வராங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா.
மகிழ்ச்சி. இந்த இடத்துல நான் ஒன்றையும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த சமயத்தில் எந்த விருதுக்கும் நான் விண்ணப்பிப்பதில்லை. பெரும்பாலும் இளங்கோவனாருக்கு இருக்கிற பழக்கம் அதுதான்.
ஆமா,
சில இடங்களிலே தனியார் அமைப்புகளில் கேட்பார்கள், பின்னதாக கொஞ்சமும் கேட்பார்கள். எனவே அதில் அறவே உடன்பாடும் இல்லை என்பதால் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்கிற அப்பரடிகளுடைய தொண்டை அவர் பின்பற்றினார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே நானும் பின்பற்றினேன். ஆனால் அதற்காக முற்று முழுக்க மறுதளிப்பதும் இல்லை. என்னை கலாய்வு செய்து இப்பொழுது கூட திருக்குறள் பேராசிரியர் என்று வேலாயனர் மன்றம் அவர்கள் ராமலிங்கம் அவர்கள் அழைத்தார்கள், இதே அரங்கத்திலே கொடுத்தார்கள்.
ஆமா,
அப்படி நம்மை உண்மைத்தன்மை ஆய்ந்து உவகையோடு வழங்குகிற எதையும் மறுதளிப்பதில்லை. ஆனால் பெற வேண்டும் என்கிற கட்டாயமும் இல்லை என்கிற அடிப்படையில் பயணித்துக் கொண்டிருந்தோம். உண்மையிலே நீங்கள் சொன்னதைப் போல 15 ஆண்டுகள் முடிந்து 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று 16ஆம் ஆண்டு நிறைவடைய போகிற தருணத்தில் இந்த 16ஐயும் பெற்றிருக்கிற பேராகத்தான் கருதுகிறேன். அதுவும் அவ்வப்பொழுது சில செய்திகள் கேட்பார்கள், வகுப்பை பற்றி கேட்பார்கள், யார் யாரோ கேட்பார்கள். அப்படித்தான் செய்தேன். தேர்வு செய்யப்பட்ட செய்தியை என்ன சொல்லும் பொழுது உலக தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அந்த உதவியாளர்களிடத்தை கேட்டேன். என்னிடம் எதுவும் கேட்கவில்லையே, எப்படி நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்கிற செய்தி எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது.
கண்டிப்பா.
கேட்டபொழுது உங்களுக்கு தெரியாமலே உங்களை கலாய்வு செய்தது எங்கள் குழு என்பது உண்மை.
அப்பா அப்பா பெரிய விஷயம்.
உதாரணமாக 4 நாட்களுக்கு முன்னதாக உங்கள் இல்லத்திலே ஒருவரை படம் எடுக்க அனுப்பினோம், உங்களை கேட்டார்களா, நீங்கள் ஊரில் இல்லை அல்லவா அப்படின்னார்கள். அதையும் தெரிந்து கொண்டுதான் படம் எடுத்து கொண்டு சென்ற காட்சி. இதற்கு இந்த திருவள்ளுவர் சிலை முகப்பு படத்தை எடுத்ததும் அதில் ஒன்றுதான் என்பதையும் பதிவு செய்தார்கள். இப்படி கடலூர் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய நிலைகளிலே என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறதில் பெரிய மகிழ்ச்சி. அதுவும் திருக்குறளுக்கு கிடைத்திருக்கிறது என்பது திருக்குறளை தவ வாழ்க்கையாக ஏற்றுக்கொள்கிற நிலையிலே இன்றைக்கு 15 ஆண்டுகள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ச்சியாக ஒரு திருக்குறளுக்கு நீங்களும் கலந்து கொண்ட செய்தியை நானும் அறிந்தேன்.
கண்டிப்பா.
நீங்களும் அடிக்கடி சொல்லுகிற போது சொல்வீர்கள், வாசுப மாணிக்கனாரை பார்க்கிற பொழுது அந்த வகுப்பில் கலந்து கொண்டதை போல இருக்கும் அந்த நிகழ்வு. இப்பொழுது கூட செஞ்சியிலிருந்து தன்மானன் என்கிற ஒரு ஆவணப்பட இயக்குனர் வந்தார். ஒரு நாள் முழுக்க இருந்துவிட்டு நான் இளங்கோவனாரை பார்த்துவிட்டு செல்கிறேன், அவர் பிள்ளைகள் இல்லையே என்கிற ஏக்கம், அவர் பிள்ளைகள் இருக்கிறார்கள், இந்த வழிக்கு வரவில்லையே என்கிற ஏக்கம் இருந்தது. அப்படி எதிர்பார்க்கவும் கூடாது, ஆனால் யாராவது ஒரு வழித்தோன்றர்கள் இருப்பார்கள் என்றேன். அது நீங்கள் தான் என்று வணங்கிவிட்டு சென்றார். இப்பொழுதும் சொல்கிறேன், இளங்கோவனார் எனக்குள் வாழ்கிறார், நான் இளங்கோவனார் சூடுகளை பின்பற்றுகிறேன். அவரோடு இணைந்து கால் நூற்றாண்டு பயணித்ததனுடைய தொடர்புகள் தான் இந்த தோழமைகள் முழுக்க கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு 16 திருமணங்களை முடித்திருக்கிறேன், தமிழ் திருமணங்களை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி
வருகிற 19ஆம் தேதி ஜனவரி மல்லிகா மண்டபத்திலே 17வது திருமணம், 18வது திருமணம் குறிஞ்சிப்பாடியிலே நவஜோதி பட்டிமன்ற நடுவருடைய புதல்வருக்கு நடத்தி வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
19வது திருமணம் பொது மேலாளர் அவருடைய ஒரு புதல்வருக்கு இங்கே வட்டம் 24. இப்படி உள்ளம் உணர்ந்து உவகையாய் எந்த விதமான பண்பாட்டு தளத்திலிருந்து எந்த விதமான புண்படுத்துதலும் இல்லாமல் பண்படுத்துதலும் நடத்துகிற அந்த திருமணத்தை, அது அல்லாமல் புதுமனை புகு விழா, மன்றல் உறுதி விழா, இவைகளெல்லாம் நான் பார்த்து கற்றுக்கொண்டவைதான். பயிற்சி எங்கும் எடுத்துக்கொள்ளவில்லை. இளங்குமரனார் எந்த வேண்டலும் தூண்டலும் இல்லாமல் அவரே கற்றுக்கொண்டு செய்தார். 6000 திருமணங்கள் எனக்கு முத்தமிழ் காவலர் திருமணம் செய்து வைத்தார். அவர் 2500 திருமணம் செய்து வைத்தார். நான் விரும்பிய, நான் நேசித்த, நான் பெரிய வணங்கிய உரிய வழிகாட்டுநராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் கிராமத்திற்கும் வந்து எங்கள் வீட்டிலே அப்பாவினுடைய நூலகத்தை திறந்து வைத்தார்கள். இந்த நேரத்தில் தந்தையையும் நினைத்து பார்க்கிறேன். படமாக அல்ல இப்பொழுது பாடமாக நீங்கள் என்று ஒன்று உலகத் தந்தை, இன்னொன்று ஈன்ற தந்தை, இன்னொன்று ஞான தந்தை.
தம்பி.
இவர்கள் மூன்று பேரும் எனக்கு அறம் பொருள் இன்பமாக காட்டிய வழிதான் இந்த விருது என்று நான் விழைகிறேன். இது மட்டுமல்லாமல் இங்கே பயின்ற பிள்ளைகள் இன்றைக்கு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் தகவமைந்த ஒருங்கிணைப்பாளர்களாக, தொகுப்பாளர்களாக, கல்வியாளர்களாக அவர்களெல்லாம் அடிக்கடி காசு அவர்கள் ஒரு சொல்வார்கள், உங்களிடம் பயில்கிற பிள்ளைகள் நாளைய தலைவர்கள், அதை நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நான் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு கூட திருவாரூர் பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ஒரு மாணவி அங்கே முதன்மை மாணவியாக வெற்றி பெற்று தேர்விலும் வெற்றி பெற்று முதல் நிலைக்கு வந்திருக்கிறார், இலக்கியா என்கிற இங்கே வந்து நூலகமெல்லாம் பார்த்துவிட்டு தொல்காப்பிய நூலை எடுத்து சென்றார்.
ஆமாம் ஆமாம்
இப்படி அடுத்ததாக புத்தாண்டுக்கு செய்தி என்ன என்று கேட்டீர்கள். புத்தாண்டு என்பது நாள்களை கிழித்து தாள்களை கழிப்பதால் வருவதல்ல, தாள்களை கிழித்து நாள்களை கழிப்பதால் வருவதல்ல, நம் மனச்சூழ்களை எல்லாம் மகரந்த சூழாய் மாற்றிடச் செய்வது என்று 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கவிதை எழுதினேன். அதைத்தான் அது கொடையாக தருகிறேன். அப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கான விடியல். எனவே அறத்தோடு வாழ்ந்து அறச்சீற்றத்தோடு நடக்கிற வாழ்க்கைக்கு எல்லா நெறிகளும் காலம் தாழ்ந்தாவது கிடைக்கும் என்பதை இளங்குமரனார் உணர்ந்தார்கள். நானும் ஓகையோடு அதை பார்க்கிறேன். இதை செவிமடுத்து வாழ்த்த வந்த உங்களுக்கும் ஒளிப்பட கலைஞர் ஐயா அவர்கள், கலை இலக்கியத்தினுடைய தோழர் அவர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றி. தொடர்ந்து நான் விழைவதும் வேண்டுவதும் என்ன என்றால், இந்த விருதுகளோடு நாம் தேங்கி போவதல்ல, இது ஒரு ஊக்கம். அதற்கு அடுத்ததாக முதல்வர் கையால் விருது பெறுகிறோம் என்கிற முழு மகிழ்வு, அதுவும் திருவள்ளுவர் விழாவில் திருக்குறளுக்காக தமிழகம் முழுக்க தேடி பொறுக்கெடுக்கிறதுல ஒன்றாக பொறுக்கெடுத்த நெல்மணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
ஆமாம் ஆமாம்.
இந்த அரங்கம் நிறைந்து அங்கே எப்படி பல்கலைக்கழகம் போல் பள்ளியிலே நடந்ததோ அப்படி வருவதற்கு உங்கள் மூலமாக, உங்கள் ஊடகத்தின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக வாரந்தோறும் இந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, இங்கே பிள்ளைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், ஓய்வு பெற்றோர்கள், இப்படி பன்முகத்தன்மையோடு ஒரு குறளுக்கு 2.5 மணி நேரம் வாழ்வியல் விளக்கம் கொடுத்து மேற்கால்களோடு நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நேரமே நமக்கான பொன்னான நேரமாக கருதுகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நூலகத்தை இன்னும் செம்மைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்னொன்றும் அதிலே இப்பொழுது ஊற்றுக்கோள் வாசல் முற்றம் என்று தொடங்கி 2ஆம் காரிக்கிழமை, 4ஆம் காரிக்கிழமை, 2ஆம் சனி 4ஆம் சனியிலே நேற்றைக்கு கூட நடத்தினோம். 2 சனிக்கிழமைகளிலும் மாலை 6லிருந்து 8 வரை வாசிப்பையும் தொடங்கியிருக்கிறோம். முதல் முதலாக ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து 32 பக்கத்தை முடித்திருக்கிறோம் 2 வாரங்களிலே. அது நிறைய பாடத்தை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இளம் வயதிலே அவர் எப்படி தீண்டாமையை தவிர்த்தார், எப்படி வந்து ஒற்றுமையை விட்டார், எப்படி அச்சத்தை தவிர்த்தார், இவைகளெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி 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 அந்த வாசிப்பை நடத்தினோம். இப்படி வாசிப்பும் நேசம் வாழ்க்கிற வாழ்க்கையிலே எல்லா நலங்களும் திருக்குறளால் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
திருக்குறளை படித்தால் வேறு எதையும் படிக்கவில்லை, படிக்க வேண்டிய அவசியமில்லை என்பார் வஉசி. அந்த அடிப்படையிலே உள்ள மலர்ந்தால் புன்சிரிப்பு, உணர்ந்து நடந்தால் பெருஞ்சிறப்பு என்கிற என்னுடைய சொற்றொடரை 1500 திருக்குறளிலும் நவஜோதி அவர்கள் அவருடைய அழைப்புதழை போட்டு எடுத்து காட்டினார். நெஞ்சம் நெகிழ்ந்து போனேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் பல்கலைக்கழகம் தான், பார்வை மட்டும் சரியாக இருந்தால் என்று இளங்கோமனார் சொல்வார். அப்படி இது ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லி இந்த இளைய தலைமுறைகளெல்லாம் இந்த இடத்தில் நின்று இதை ஒரு அறக்கட்டளையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படி இந்த பிள்ளைகள் முன்னெடுத்து தலைமை தாங்குகிறவர்களாக வந்து இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் எதிர்கால உழைவும் இளைய தலைமுறைக்கு நான் சொல்லுவதும். இவர் ஒரு ஆண்டு விழாவிலே இளங்குமரனார் இடத்திலே சிறப்பு விருந்தினராக இருந்தார். திருநெறி குறளமுதன் என்பது பெயர். அவருடைய பெயர் வந்து ஸ்ரீ நீதியாக இருந்தாலும் அது வடமொழி சொல் என்பதால் இந்த இயக்கத்திற்கு வந்து தன்னுடைய பெயரையே மாற்றிக்கொண்டு பெரும் புலவர் அவர்கள் திருநெறி குறளமுதன் 25 மணித்துளிகள் மிகப்பெரிய அறிஞர்கள் மேடையில் அவர் பேசினார் என்பது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இதுதான் அடுத்த தலைமுறையையும் கைகோர்த்து கொண்டு முந்தைய தலைமுறையோடும் இணைந்து கொண்டு திருக்குறள் வழியிலே வாழ்கிற வாழ்க்கை செம்மையான வாழ்க்கை. எனவே மெய்வருத்தம் பாரார் பசிநோக்கார் கண்துஞ்சார் என்பவர் தீமையும் மேற்கொள்ளார் செவி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார் என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் முழங்குவார். அந்த வாழ்க்கை தவமாக கிடைத்திருக்கிறது. தவம் என்பது தன்வழி பொறுத்தல், பிறர் துயர் துடைத்தல் துடைத்தல், அறிவிடான் ஆகுவதுண்டு பிரிதின்மை தன்மை போல் போற்றாக்கடை என்கிற அந்த வள்ளுவம் வாழ்க்கை வள்ளுவம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க ஐயா. இந்த வாய்ப்பை அளித்த நமது Ganesh sasikala ஊடகத்தாருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா.